ஓகே.
அண்ணாமலைக்கு பின்னாடியே பணமழை வந்துருச்சுங்க. எல்லா தொகுதிகளையுமே திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியை மட்டும் சந்தேகம் தெரிவித்து சொல்லிருக்காங்க.
ஆஹா.
அந்த தொகுதி வந்து எதுனா வேலூர், திரு துரைமுருகன் அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் போட்டியிட்ட தொ தொகுதி.
ஆமாம் ஆமாம்.
மோடி நானூறு இடத்துல ஜெயிப்போம்னு சொன்னாரோ அதே மாதிரி நாங்கள் நாற்பது, அவங்க நானூறுனா இவங்க நாற்பது, நானூறுல ஜெயிப்போம்னு சொல்லி மோடி, நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி மு க ஸ்டாலின், நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
நாற்பது.
இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் ஒரு தீர்வு கண்டிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா உட்கட்சி பூசெல்லாம் ஓச்சிடணும், கிளை கழகம் மா பகுதி கழகம் சண்டை போடக்கூடாது நிர்வாகிகள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஏற்படுத்துக்காண்டி இதை வச்சுருக்காங்க.
ம் ம்
அதில் வந்து ஒரு ஆறு ஏழு தொகுதிகளை சொல்கிறாங்க உளவுத்துறை வந்து. கள்ளக்குறிச்சி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தர்மபுரி, இங்கெல்லாம் வந்து திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும். அதை ஒரு செய்தியாகவே போட்டாங்க.
ம்.
எப்படி எப்படி ரூபா போச்சு, என்ன போச்சு, எவ்வளோ ரூபா வந்துச்சு, கணக்கு என்ன, வழக்கு என்ன, புகார் அளிச்சிருக்காங்க. யார்? நம்ம ஆளுநர் தமிழிசை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். உங்களுக்கு பணமழை பெய்யும் பொழுது, மழை பெய்யும் போது தடுத்தா என்ன ஆகும்?
ஆமாம்,
நீங்கள் வந்து தடுத்துட்டீங்க, அப்போ வந்து பயிர் விளையாது, அது மாதிரி ஜெயிக்கவும் முடியாது.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி பணம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு தொகுதிகளுக்கு குறிப்பாக தலா நாற்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க.
அப்பா.
நாற்பது கோடி நினச்சி ஐநாங்க இருபது, அதே இரநூறு கோடி ஆச்சு.
ஆமாம்.
இது போக கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய இடங்களுக்கு முப்பது கோடி ஒதுக்கியதாக கூறப்படுகிறது.
ஓகே.
ஒரு வட்டத்துக்கு ஒரு லட்சம் ரூபா வட்ட வட்ட தலைவருக்கு, வட்ட நிர்வாகிக்கு.
ம்
அப்புறம் வந்து பூத்து கமிட்டி தலைவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், உறுப்பினர் பூத் கமிட்டி உறுப்பினருக்கு பத்தாயிரம் ரூபாய்.
ம்
இப்படி ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், பத்தாயிரம் சொல்லி பிரிச்சிருக்காங்க.
ஓகே. அப்போ வந்து நீங்கள் சொல்கிற கருத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட தோல்வி காரணம் பாஜக காரணங்க தான்,
வேற யாரும் கிடையாது. ஆமாம், அப்படிதான் அப்படிதான் வந்து அந்த அடிப்படையான செலவே வந்து வந்து சேரலை.
இதுதானே ரொம்ப முக்கியம். ம்
அப்போ எப்படி வந்து நாங்கள் வந்து வேலை பார்க்குறதுன்றது அவன் கேள்வி எழுப்புவான்ல தொண்டன்.
ம்.
தொண்டனுக்கு கிடைச்சாதானே அவன் ஓடுவான்.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில் ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India நேயர்களுக்கு வணக்கம். இன்றையோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் எம்ஜிஆர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், அதாவது திமுகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பாராளுமன்ற தேர்தலோட வெற்றி தோல்வியை வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட மருமகன் சபரீசன் அவங்களோட கொடுத்த ரிப்போர்ட்டும் வந்து ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து அடிப்படுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாய்யா, அதாவது திமுக வந்து முப்பத்தி ஒம்பது இடம் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரி சேர்த்து நாற்பது இடத்துலையும் ஜெயிக்கும், ஜெயிச்சிருவோம். எப்படி மோடி நானூறு இடத்துல ஜெயிப்போம்னு சொன்னாரோ அதே மாதிரி நாங்கள் நாற்பது, அவங்க நானூறுனா இவங்க நாற்பது, நானூறுல ஜெயிப்போம்னு சொல்லி மோடி, நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி மு க ஸ்டாலின், நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
நாற்பது.
வேலைலாம் பார்த்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, அருமையாக பிரச்சாரம் பண்ணாங்க. எல்லாருமே எல்லா கூட்டணி கட்சியினரும் பிரச்சாரம் பண்ணாங்க. பிரச்சாரம் பண்ணி முடித்த பிற்பாடு தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்ற பின்னர் முதலமைச்சருடைய மருமகன் திரு சபரீசன் இருக்கார்ல, அவர் ஒரு பென் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கார்.
ம்
பென் பென்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு.
பென்
அந்த நிறுவனம் மூலமாக எப்படின்னா மாவட்டத்தில் உள்ள சிக்கல்களை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கை முதல்ல எடுத்திருக்காரு. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே மாவட்டங்கள்னா மாவட்டத்துலேருந்து ரிப்போர்ட் வந்து வந்து முதலமைச்சருக்கு போகும், முதலமைச்சர்லேருந்து பெண்ணுக்கு வரும், அப்புறம் பெண்கிட்டேருந்து ஒரு ஒரு ஆலோசனை முதலமைச்சருக்கு போகும், அப்புறம் முதலமைச்சர்லேருந்து மாவட்டத்துக்கு போகும், சொல்யூஷன் போகும்.
ம் ம்
இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் ஒரு தீர்வு கண்டிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா உட்கட்சி பூசல்லாம் ஓச்சிடணும், கிளை கழகம் மா பகுதி கழகம் சண்டை போடக்கூடாது நிர்வாகிகள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஏற்படுத்துக்காண்டி இதை வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
இந்த நிறுவனம் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்கு. எப்படியுமே வந்து என்னென்னா எங்கெங்கே வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை வந்து முதலமைச்சரிடம் அவரது மருமகன் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. அந்த தகவலில் வந்து எல்லா தொகுதிகளையுமே திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியை மட்டும் சந்தேகத்தை சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
அந்த தொகுதி வந்து எதுனா வேலூர், திரு துரைமுருகன் அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் போட்டியிட்ட தொ தொகுதி.
ஆமாம் ஆமாம்.
அந்த தொகுதியில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் அங்கே போனதாகவும், அதே போல் நம்ம தமிழக உளவுத்துறை இருக்குல்ல, அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க.
ம் ஆமாம்.
அந்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு ஆறு ஏழு தொகுதிகளை சொல்கிறாங்க உளவுத்துறை வந்து கள்ளக்குறிச்சி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தருமபுரி இங்கெல்லாம் வந்து திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. யார்?
ஓகே. உளவுத்துறை.
தமிழக உளவுத்துறை, தமிழக சிபிசிஐடி சிஐடி போலீஸார் இருப்பாங்கள்ல, ரகசிய போலீஸார், அவங்க தகவல் கள்ளக்குறிச்சி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தருமபுரி அஞ்சு தொகுதி கொடுத்துருக்காங்க.
ஓகே. உளவுத்துறை. ம் ம்
ஆனால் வேலூர் வந்து இந்த மத்திய உளவுத்துறை தொகுதியிலே இருக்குது. அந்த சபரீசன் கொடுத்த பெண் கொடுத்த அமைப்பு நிறுவனம் கொடுத்த இதுலையும் வேலூர் இருக்குது. அப்படி பார்க்கும்போது வேலூரில் வந்து திமுக வெற்றி பெறுமா அப்படின்றது வந்து பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ம்
இருப்பினும் அனைத்து தொகுதிகளிலையும் திமுக வெற்றி பெறும்ன்ற மகிழ்ச்சியில் திமுக வந்து இருக்கிறாங்க. அவர் முதலமைச்சரை வந்து அண்மையாக ரெண்டு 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 தினங்களுக்கு முன்னாடி நேற்று முந்தா நாளாக எல்லாருமே சந்தித்து எல்லாருமே வாழ்த்து பட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் நம்ம தேர்தலுக்கு போயிருப்பாங்கல்ல, பேரணிக்கு போயிருப்பாங்கல்ல, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து சந்தித்து அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க பிரச்சாரத்துக்கு கூட்டணி கட்சியில்.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு சுமூகத்தை வந்து எதிர்பக்கம் பார்க்க முடியல.
ஓகே.
இந்த சுமூகம் வந்து அதிமுக கூட்டணிலையும் இல்லை, பாஜக கூட்டணிலையும் இல்லை. அதாவது திமுக கூட்டணி வந்து வெற்றியை கொண்டாடுற மாதிரி இருக்குது. அவங்க வந்து சந்திக்க சந்திச்சு பேசிக்கிறதெல்லாம் வந்து எதிர் முகாமில் வந்து தேர்தல் முடிஞ்சு போச்சு, அதனால ஆட்கள்லாம் காணப்போம். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பக்கம் போயிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஒரு பாரதிய ஜனதா தலைவர், மாநில தலைவர் கர்நாடகாவில் பிரச்சாரம் பண்ணிட்டார், கேரளாவுக்கு போனார். அது மாதிரி மற்ற தலைவர்கள்லாம் ஆள் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தெரியலை, அவங்க ஓய்வு பெறுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க மட்டும் வெற்றி பெறுன்ற கட்டாய வெற்றி பெறுன்ற உறுதியில் வந்து சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுகவினர் வந்து திமுக கூட்டணியில் சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி ஜூன் நாலாம் தேதி மேலே தான் வந்து திமுகவோட வெற்றி வந்து நிர்ணயம் படுதா இல்லையா அப்படின்றது தெரியும்.
ஆமாம், தெரியும். ஆமாம் ஆமாம்.
ஸோ இது கொடுத்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பாஜகவோட ஒரு ஆயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு செலவு செய்யறதுக்காக பணம் ஒதுக்கீடு பண்ணாங்க.
ஆ
அதில் வந்து நிறைய வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையான ஒரு
ஊழல் இல்லை, ஊழல் பணமே அவங்க சப்ளை பண்ணலன்னு சொல்லி தொண்டை உள்கட்சி தொண்டர்கள் குமுறல் தொண்டர்களே.
ஓ
என்னன்னா இது ஊடகத்திலே வந்துடுச்சு.
ம்
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு புலனாய்வு இதழில் முழுக்க போட்டாங்க, அதை ஒரு செய்தியாகவே போட்டாங்க.
ம்
எப்படி எப்படி ரூபா போச்சு, என்ன போச்சு, எவ்வளோ ரூபா வந்துச்சு, கணக்கு என்ன, வழக்கு என்ன, அது எவ்வளோ ரூபா வந்து கொடுக்கப்பட்டுச்சு தொகுதிகளுக்கு அப்படின்னு சொல்லி இது குறித்து புகார் புகார் அளிச்சிருக்காங்க. யார்? நம்ம ஆளுநர் தமிழிசை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட பணம் வந்து வந்து சரியாக செலவழிக்கப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மேலே புகாரை கொடுத்துருக்காங்க.
ஒரு ஒரு தொகுதிக்கு எவ்வளோ சார் வந்து பணம் ஒதுக்கீடு பண்ணாங்க?
அதாவது எப்படின்னா, தேசிய தலைமை வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது வெற்றியை பறிச்சிடணும் அப்படின்றதுக்காக அண்ணாமலையை முதல்ல அனுப்பிச்சு. இங்கே அண்ணாமலைக்கு பின்னாடியே பணமழை வந்துடுச்சுங்க.
ஓகே. ஓகே.
அண்ணாமலை முதல்ல வந்தார், பணமழை ரெண்டாவது வந்துச்சு.
ஓகே.
பணமழை வந்து அந்த பணமழை போய் எல்லா போய் போய் பணம் பெய்யணும்ல, பணம் பெஞ்சாதானே வந்து பயிர் விளையும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ பயிர் பணம் பணம் இடையில தடுத்துட்டான் எப்படி தண்ணிக்கு போகாத? உங்களுக்கு பணமழை பெய்யும் பொழுது, மழை பெய்யும் போது தடுத்தா என்ன ஆகும்?
ஆமாம்,
நீங்கள் வந்து தடுத்துட்டீங்க, அப்போ வந்து பயிர் விளையாது. அது மாதிரி ஜெயிக்கவும் முடியாது.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி பணம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அஞ்சு தொகுதிகளுக்கு, குறிப்பாக தென் சென்னை,
ஓகே.
நீலகிரி, அப்புறமா வந்து ராமநாதபுரம், அப்புறம் வந்து தேனி, இந்த மாதிரி முக்கியமான தொகுதிகள் ஐந்து தொகுதிகளுக்கு, நாகர்கோவில், கன்னியாகுமரி உள்ளிட்ட ஐந்து தொகுதிகளுக்கு, அதாவது பாஜக பாஜக போட்டியிடும் ஐந்து கோவை உள்ளிட்ட ஐந்து தொகுதிகளுக்கு தலா நாற்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே. ம். அதாவது இந்த ஐந்து தொகுதியுமே பாஜக போட்டியிடுற. ஓகே. ம். அப்பா.
நாற்பது கோடி நினச்சி ஐநாங்க இருபது, அதே இரநூறு கோடி ஆச்சு.
ஆமாம்.
இது போக கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய இடங்களுக்கு முப்பது கோடி ஒதுக்கியதாக கூறப்படுகிறது.
ஓகே.
நமக்கு புள்ளிவிவரம் தெரியாது, நம்ம ரூபா எண்ணி பார்க்கல, அவங்க சொல்கிறாங்க இப்படி அந்த தகவலில் முப்பது கோடி முப்பது கோடியும் சரி தேவையே முப்பது கோடினா அந்த மற்ற கட்சிகள் நம்ம அதில் அப்படி கிடையாது.
ம் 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 ம். கூட்டணி கூட்டணி கட்சி கூட்டணி கட்சினா யார் யாரு? ஜான் பாண்டியன்.
டிடிவி.
எல்லா கட்சியுமே நம்ம ஒரு கூட்டணி கட்சினா நிறைய கட்சிகள் இருக்குது, அதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ம் ஓகே.
எல்லா கட்சிகளும் முப்பது கோடியும், மற்ற கட்சிகள் அதாவது மற்ற தொகுதிகள் தேரவே தேராது தொகுதி, ஆனால் எப்படி செலவழிச்சு தான் ஆகணும்.
ம்
கட்சியில் உள்ளவங்களாம் இருப்பாங்கல்ல, அங்கே பத்து கோடியும் ஒதுக்கப்பட்டதாகவும் இது ஒரு முக்கியமான தகவல் அவங்க சொல்கிறாங்க பத்திரிகையில்.
ஆமாம்.
அந்த பத்திரிகையில் ஒரு வட்டத்துக்கு ஒரு லட்சம் ரூபா வட்ட வட்ட தலைவருக்கு, வட்ட நிர்வாகிக்கு, அப்புறம் வந்து பூத்து கமிட்டி தலைவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், உறுப்பினர் பூத் கமிட்டி உறுப்பினருக்கு பத்தாயிரம் ரூபாய், இப்படி ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் பத்தாயிரம் சொல்லி பிரிச்சிருக்காங்க.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி பிரித்த அமௌண்ட் வந்து அவங்களுக்குலாம் போய் சேரலைன்னு தான் குற்றச்சாட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமாக சேராதனால நிறைய பூத்து கமிட்டிகளில் பாஜகவினர் போய் உட்காரவே இல்லையா.
ஓ ஓகே.
பா அதாவது பாஜகவுடைய தோல்விக்கு பாஜகவே காரணமாயிடுச்சு.
ஓஹோ. ம்
நீங்கள் அந்த ரூபாயை தராமல் இருந்தால் கூட போய் அவன் உட்காந்துருப்பான். நீங்கள் ரூபாயே இல்லை, நாங்கள் ரூபாலாம் தர முடியாது, போய் உட்காருங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், கட்சிக்காரன் போய் உட்காந்துருப்பான்.
ஆமாம்.
ரூபாயை கொடுத்து ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தர் கொடுக்காதனால, ரூபாயை காமிக்காதனால அவன் என்ன பண்ணிட்டான், பூத் கமிட்டியில் போய் உட்காரலன்னு சொல்லி அது நம்ம தகவல் சொல்கிறாங்க. அதான் பூத்து கமிட்டியில் போய் உட்காராதனால அவங்க யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க.
ம்
மற்ற கட்சிக்காரங்க இருப்பாங்க, திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க, தேமுதிக இருப்பாங்க, பாமக, இவங்க பாஜகலேருந்து யாருமே வந்து பூத் கமிட்டியில் உட்காரணும்னு சொல்லப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த வகையில் மொத்தம் வந்து ஒரு லம்சம் அமௌண்ட் வந்து இது பெரிய ஒரு ஒரு காமெடிலாம் இருக்குது. இதில் மொத்த ரூபா வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பத்திரிகையில், அந்த அந்த வார இதழில் சொல்கிறாங்க ஆயிரம் கோடின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
சொல்லிட்டு இதை கண்காணிக்க ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, இந்த பணம் செலவழிக்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, யார் யார் அந்த கமிட்டியில் இருக்காங்க?
அந்த கமிட்டியில் பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, நம்ம பேர் சொல்ல விரும்பல, பெரிய ஆட்கள்.
ம்
அந்த கமிட்டியே அவங்களே பாதி எடுத்தாங்க பணத்தை, மீதி தான் போச்சா அங்கே, எங்கே மீதி தான் அங்கே போயிருக்கு, எங்கே செலவழிக்க போயிருக்கு. அந்த மீதி போச்ச அதையாவது கிரவுண்டுக்கு போச்சா, அதுவும் கிரவுண்டுக்கு போகல.
ஓகே.
அது யார்கிட்ட கிடைச்சதோ அவங்களாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்கே ஓட்டை போட்டு கொடுத்தாலும் ஓட்டு போட மாட்டானுங்க, எது போட்டு நம்ம போட்டுக்கிட்டு ஜெயிக்க போகிறதும் கிடையாது, ரூபாய் எடுத்துகிட்டு போ. அதாவது அதாவது ஒரு இது சொல்லப்படுது,
அதாவது இந்த கமிட்டி இந்த ஆயிரம் ஆயிரம் கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டி வந்து ஒரு ஐநூறு கோடி ஆட்டையை போட்டாங்க.
ஆமாம் பாதியை காணுன்றாங்க. இப்போ என்ன என்னன்னா
ரிமைனிங் ஐ ஐநூறு கோடி தான் வந்து செகண்ட் இதுக்கு போயிருக்கு.
இது செகண்டரிக்கு போயிருக்கு, அது போய் பரவலாக பரவலாக்கப்படல, அதுவும் போய் சேரலைன்றதான் வந்து குற்றச்சாட்டாக இருக்குது வந்து.
ம் அப்போ ஏ டீம் ஒரு ஐநூறு கோடி, பி டீம் ஒரு ஐநூறு கோடி அடிச்சிட்டாங்க.
அது அப்படி ஏ டீம் பி டீமில் மொத்தம் கூட மொத்த ரூபாயில் போய் எவ்வளோ சேர்ந்துச்சு சேரல நமக்கு தெரியாதுல்ல. அது வந்து அவங்க இப்படி பிரித்து சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஆனால் வந்து என்ன இதுனா, கொடி பிடிச்சி போஸ்டர் ஒட்டி போய் வேலை செஞ்சவனுக்கு ஏதாவது கொடுத்தா தானே அவனும் அடுத்து செயல்படுவான்.
ம் கண்டிப்பாக
சும்மா இது மேல்பட்ட தலைவர்களே வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா எப்படி அவன் வந்து அடுத்தாலும் அவன் எப்படி த அவன் எப்படி அதை வேலை பார்ப்பான்? யோசனை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக.
இது இது பல கட்சிகளில் இருக்குது, இல்லாமல் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
திராவிட கட்சிகளும் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது.
ம் ம்
ஆனால் பாரதிய ஜனதாலாம் இருக்குன்ற போது தான் வருத்தமாக இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு தூய்மையான கட்சி, ஊழலில் எதிர்த்து போராடுற கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரூபாய் எடுத்து தரலன்னா அப்போ அதுலேயே அவங்க நொந்து போயிடுவாங்கல்ல.
ம்
அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமாகி இல்லைல்ல, மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா வித்தியாசம் இல்லாமல் ஆகி போச்சுன்னு அவங்களுக்கு வந்து. இப்போ அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ரூபாய் எடுத்ததுடைய நோக்கத்துக்கு ஒரு விளக்கம் கற்பிச்சிருக்காங்க அந்த பத்திரிகையில்.
ம் ம்
என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக பாஜகவில் உள்ள லோக்கல் ஆட்கள் வந்து இங்கே உள்ள விஐபிக்கள்கிட்ட ஏதாவது வாங்குவாங்க.
ம்
அதுக்கப்புறமா தேசிய தேசிய கட்சியிலேருந்து பணம் வருது பார்த்தீங்களா எலெக்ஷனுக்கு, இதில் எடுத்துக்குவாங்க.
ம் ம்
இதுதான் அவங்க வருமானமே.
ம்
அதனால் அந்த அடிப்படையாக கொண்டு எடுத்துருப்பாங்க போல் தெரியுது. அந்த மாதிரி கருத்து சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
ரெண்டாவது முக்கியமாக நம்ம ராஜ்நாத் சிங் வந்து திருவண்ணாமலைக்கு வந்தாராம் மீட்டிங்க்கு. அவன் வரும்போது அவருடைய செலவு மட்டுமே ஐம்பது லட்சம் காமிச்சிருக்காங்க.
ம்
அங்கே அங்கே உள்ள பொறுப்பாளர் காமிச்சிருக்காரு.
ஓகே. ஆ
அவர் பேர் சொல்ல வேண்டாம், ஐம்பது லட்சம் காமிச்சிருக்காராம் செலவு.
ம்
அப்போனா ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐம்பது லட்சம்னா ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ இன்னொருத்தர் வந்து அஞ்சு கோடி காமிப்பீங்களா?
ம்
இந்த மாதிரி அதாவது கணக்கு காமிக்கிறதுக்கு அளவு இருக்குல்ல உங்களுக்கு வந்து.
ம்
எவ்வளோ ஒரு மீட்டிங் போட்டால் கணக்கு காமிக்க இந்த மாதிரி எப்படியோ ரூபா வந்து ரூபா போச்சு போல் தெரியுது.
ஆமாம்.
ஆனால் அது எங்கிட்டு போச்சு ஏதோ வந்துச்சு நமக்கு அவங்க விசாரணை நடத்த தெரியும். ஏன்னா இவங்க வந்து கொடுத்த புகாரில் வந்து விசாரணை நடத்தின்னு இருக்காங்க. கமலாலயத்தில் போயிட்டு திரு தமிழிசை திருமதி தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் புகார் கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் கமலாலயத்தில்.
அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த பத்திரிகையில்.
ம்
அந்த பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இத்தனை கோடி கொடுத்ததில் இத்தனை கோடி கணக்கு இல்லை, அதை வந்து அவங்கள்ட்ட விசாரிங்க, சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட விசாரிங்கன்னு சொல்லி அந்த அம்மா புகார் கொடுத்ததா பத்திரிகையில் எழுதப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த பத்திரிகை இன்னைக்கு வந்து எல்லா பக்கமும் போயிருக்கும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் வந்து ஏற்கனவே வந்து பாஜக வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இது போன்ற நடவடிக்கைகள் அந்த கட்சிக்கு பின்னடைவு தானே ஏற்படுத்தும்.
ம் இல்லை, இந்த விஷயம் எல்லாமே பண்றது கட்சி உள்ள இருந்துட்டே இது விஷயம் எல்லாம் பண்றாங்களே, இதனால வந்து தலைமை வந்து பார்க்காதா? இது வந்து இது ம்
இல்லை, தலைமை வந்து கேட்டிருக்கு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வரோம். தலைமை வந்து கேட்டிருக்கு இந்த விஷயம்.
ம் ம்
தலைமைக்கு போய் தலைமை கேட்டிருக்காங்க. தேசிய தலைமையில் வந்து கேட்கும் பொழுது வேட்பாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. முதல்ல வேட்பாளர் கேட்பாங்க, வேட்பா வேட்பாளர் வந்து நிர்வாகியை கேட்டிருக்காரு.
ஆமாம். ஓகே.
அப்புறம் நிர்வாகி திருப்பி வேட்பாளர் கேட்டிருக்காரு. நீங்கள் தானே இப்படியே ஓடிட்டு இருக்காங்க.
ம்
வேட்பாளர் நிர்வாகிகளையும் நிர்வாகிகள் வேட்பாளரையும் கேட்டு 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 முடிச்சிட்டாங்க. அப்புறமா என்னென்னு தெரியும், விட தெரியும், விடை தெரியாத ஒரு புதிராக ஆகி போச்சு போல் தெரியுது.
ம்
ஆனால் பணப்பட்டுவாடா வந்து ஆமாம் வந்து
இது அப்போ வந்து அது பாஜகவை தோல்வி பண்றதுக்கு வந்து வெளியில இருந்துலாம் ஆட்கள் வேண்டாம்.
ஆட்கள்லாம் தேவையில்லை. இவங்க பணத்தை கொடுத்து பணத்தை இவங்களே கொடுத்து பணத்தை கொடுத்து தோக்கடிச்சு பணத்தை இவங்களே கட்சிக்காரங்களுக்கு கொடுத்து கட்சிக்காரங்க வந்து ஒழுங்காக அதை எல்லாத்துக்கும் சக நண்பர்கள் சக கீழ்மட்டத்து கட்சிக்காரங்களும் கொடுக்காதனால இவங்களே தோல்வியை ஏற்படுத்திட்டாங்கன்னு.
கட்
ஏன்னா எங்கேயா ஜெயிச்சக்கூடிய வாய்ப்புகள் இருந்துக்கலாம், ஏதாவது ஒரு தொகுதியில் ஜெயிச்சக்கூடிய வாய்ப்புகள் இருந்துக்கலாம்.
ம்
இப்போ அந்த தொகுதியும் வந்து இவங்க இந்த மாதிரி கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து வேலை செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும், இல்லாட்டி எப்படி ஜெயிக்க முடியும்?
அப்போ வந்து நீங்க சொல்ற கருத்து வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட தோல்வி காரணம் பாஜக காரணங்க தான்,
வேறு யாரும் கிடையாது. ஆமாம், அப்படி தான் அப்படி தான் வந்து அந்த பத்திரிகையில் எழுதப்பட்ட கட்டுரையை படிக்கும் பொழுது அப்படி தான் தோணுது நமக்கு வந்து. அந்த பத்திரிகையில் அப்படி தான் எழுதப்பட்டிருக்கு.
ம்
அந்த பத்திரிகையில் எழுத எழுதப்பட்ட கட்டுரையை பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு கட்டுரையை எழுதி வச்சுருக்காங்க. அதில் உண்மை தகவல் என்ன, பொய் தகவல் என்னது என்பது அவங்க கட்சி தலைமை நடத்தக்கூடிய விசாரணையில் தெரிய வரும்.
ஒருவேளை இப்படி நினைச்சிருப்பாங்களோ, ஊழல் செஞ்சு வந்த பணத்தை வந்து நம்மள ஊழல் செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி.
அப்படி கிடையாது, அப்படி இல்லை. அவங்க கட்சி எல்லா கட்சிக்குமே வந்து தலைமையிலேருந்து கட்சியிலேருந்து தேர்தல் பணிக்கு பணம் ஒதுக்குவாங்க, நிதி ஒதுக்குவாங்க.
ம் ம் ம்
அதை கரெக்டான முறையில் கொண்டு ஒப்படைச்சி அந்த பணியாற்றக்கூடியது அந்த நிர்வாகிகளுக்கு பொறுப்பு. அந்த நிர்வாகிகள் அந்த பொறுப்பை கையாண்டு கரெக்டாக பண்ணாங்கன்னா அது அதை எல்லா இடமும் நான் லஞ்சம் கிடையாது. அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு டெய்லி டீ செலவு, வந்து வாகனத்தில் போவாங்க, சாப்பாடு செலவு, இப்போ வந்து மின்சாரம் பயன்படுத்துவாங்க, ஒலிபெருக்கி வைப்பாங்க, இதுக்கெல்லாம் செலவு.
ம் ஆமாம்.
இந்த செலவு தான். இவங்க இது இல்லாமல் இதே வரலன்னா அப்போ எப்படி மற்றதெல்லாம் வரும் உங்களுக்கு?
ம் ம் ம்
இதுதான் சொல்கிறாங்க. இது என்ன செலவு?
ஆமாம்
அடிப்படை செலவு. இது வந்து அடிப்படையான செலவே வந்து வந்து சேரலை.
ஆமாம், இதுதானே ரொம்ப முக்கியம். ம் ம்
அப்போ எப்படி வந்து நாங்கள் வந்து வேலை பார்க்குறேன்றது அவன் கேள்வி எழுப்புவான்ல தொண்டன்.
ம்
தொண்டனுக்கு கிடைச்சா தானே அவன் ஓடுவான், உண்டா தானே தொண்டன் ஓடுவான், இல்லாட்டி எப்படி ஓடுவான் தொண்டன் வந்து.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் ஓரளவுக்கு விசாரணை நடத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
ம்
விசாரணை நடத்தி எதிர்காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் பாஜக வந்து தன்னுடைய தவறை திரு சீர்திருத்தும் என்று நம்ம நம்புவோம்.
அப்போ நம்ம வந்து இந்த விசாரணை முடிகிற வரையும் நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும் என்ன மாதிரியான ஒரு அறிக்கை வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறது எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட உங்களோட எங்களோட சேனலுக்கு வந்து உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட நேயர்களுக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.